நான்சி, எதுக்காக இந்த ஸ்னேக் பட்டாசு இப்ப வச்சிட்டு இருக்க நான்சி? இதுல இருந்து பயங்கரமா ஸ்மோக் வரும். ஏ லில்லி, கொஞ்சம் மீதி இருந்துச்சுப்பா. என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்னேக் பட்டாசு வைக்கிறதுல ஒரு சந்தோஷம் தான் தெரியுமா? அப்படியே பெருசா வரும். என்னது இது, நமுத்து போச்சா?
நான்சி அக்கா, அது நார்மல் தீப்பெட்டியில வச்சா பிடிக்காதுக்கா. இந்த மாதிரி தீபாவளி தீப்பெட்டியில வச்சா தான் நல்லா பிடிக்கும். இப்ப பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா வருதுன்னு.
bunty, வர வர இந்த சிண்டு கூட பயங்கர ஸ்மார்ட்டா நடந்துக்கிறான் bunty. கரெக்டா சொல்றான் பாரேன். ஓ my God Nancy, நான் சொன்னேன் இல்ல இதுல இருந்து நிறைய ஸ்மோக் வரும்னு. இப்ப பாத்தியா, நம்ம வீடு ஃபுல்லா ஸ்மோக் ஆக போகுது. பாவம் பாட்டி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா திட்டுவாங்க.
லில்லி அக்கா, இதுக்கே இப்படி சொல்றீங்க? இந்த ஸ்னேக் பட்டாசு வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த கறி மாதிரி இருக்கல்ல, இத காலால மிதிச்சு பாத்திருக்கீங்களா? நல்லா சரக் சரக்குன்னு சத்தம் வரும்க்கா, நல்லா ஜாலியா இருக்கும். நீங்களும் வந்து எல்லாரும் இதை மிதிச்சு பாருங்களேன். அக்கா செம ஜாலியா இருக்குக்கா.
வாவ், சிண்டு பண்றத பார்த்தா உண்மையாவே எனக்கும் இதை மிதிக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. வாவ் சிண்டு, நீ சொன்ன மாதிரி இது செம ஃபன்னா இருக்கும் போல இருக்கே. ஹே bunty, லில்லி எல்லாரும் வாங்கப்பா, இதை நல்லா மிதிச்சு மிதிச்சு விளையாடலாம். நான் எங்க வீட்ல ஒரு தடவை இந்த மாதிரி தான் பட்டாசு வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த கறியை கையில எடுத்து பூசினா எங்க அம்மா நல்லா திட்டிட்டாங்க. இது நல்லா கையில எடுத்து அப்படியே ஒட்டிக்கும் தெரியுமா? கையில எல்லாம் எடுக்க கூடாது, ஜஸ்ட் கால்ல மட்டும் மிதிச்சு மிதிச்சு விளையாடலாம்.
அச்சச்சோ நான்சி, என்ன நான்சி இதே மிதிச்சு விளையாடலாம்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்துட்ட கறியிலேயே.
ஓ my God, பாவம் நான்சி. ஓ, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன் நான்சி, பட் இங்க கால் வச்ச உடனே பயங்கரமா ஸ்லிப் ஆகுதே. இப்ப பாத்தியா, நம்ம ரெண்டு பேர்த்து ஃபேஸ்லயும் கறி ஆயிடுச்சு. இதுக்காக தான் இந்த ஸ்னேக் பட்டாசு வைக்க வேண்டாம்னு நான் சொன்னேன். சாரி லிலி, பாவம் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்து உன்னோட ஃபேஸ்லயும் நல்லா கறி ஆயிடுச்சு. சரி, ரெண்டு பேரும் முதல்ல எந்திரிக்கலாம்.
சும்மா அங்கேயே படுத்துட்டு இருக்காதீங்க, ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்க. நான் நீங்க ரெண்டு பேரும் குளிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் ஒன்னு ஏற்பாடு பண்றேன். bunty அண்ணா, என்னன்னா இது ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு இதை எடுத்து வைக்கிறீங்க? இதுக்குள்ள இப்ப நீங்க தண்ணி எடுத்து ஊத்த போறீங்களா? ஆமாண்டா சிண்டோ, நீ போய் நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா ஷாம்பு பாட்டில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நம்ம எல்லாரும் அப்படியே இதுக்குள்ளேயே உட்காந்து குளிச்சிடலாம். அண்ணா என்னன்னா நீங்க இதுல எடுத்து ஊத்திட்டு இருக்கீங்க, அப்படியே எடுத்து ஊத்துங்கண்ணா. எப்பனா ஸ்விம்மிங் பூல் நனையிறது? சரி, நான் சீக்கிரமா போய் இருக்கிற எல்லா ஷாம்பு பாட்டில்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, தண்ணி எடுத்து ஊத்தியாச்சு. ஃபர்ஸ்ட் நான்சி, லில்லி, நீங்க ரெண்டு பேரும் தான் குளிக்கணும். எட்டி குதிங்க.
bunty, என்ன bunty இது, தண்ணி இவ்ளோ கிளியரா இருக்கு. வெறும் தண்ணியில குளிச்சா இந்த கறி எல்லாம் போகுமா? ஷாம்பு இருக்கா இல்லையா? சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
bunty அண்ணா, இங்க பாருங்க, எல்லா ஷாம்பு பாட்டிலையும் நீங்க காலி பண்ணி வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, வெறும் காலி பாட்டில் தான் இருந்துச்சு. இது என்ன ஷாம்பு? இதுவும் காலினா. அடுத்தது வேற என்ன வச்சிருக்கீங்க? ஏன்னா எங்களுக்கு தெரியாம நீங்க மட்டும் எடுத்து தனியா குளிச்சிங்களா? இங்க பாருங்க, டப்பாவே பழைய டப்பா ஆயிருச்சு, எல்லாம் காலி தான்.
bunty, நான் ஊர்ல இருந்து பாத் பாம்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். பேசாம அதை வச்சு குளிக்கலாமா? செம சூப்பரா இருக்கும் bunty, போய் எடுத்துட்டு வாங்க.
அக்கா என்னக்கா சொல்றீங்க, குளிக்கிறதுக்கு பாமா? ஐயோ எனக்கு பயமா இருக்குக்கா.
ஹே ஃபன்னி சிண்டு, நீ நினைக்கிற மாதிரி இது வெடிக்கிற பாம் கிடையாது, இது குளிக்கிற பாம். இதை போட்டு குளிச்சா சூப்பரா இருக்கும் தெரியுமா? என்னது குளிக்கிற பாமா? இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லக்கா. கைஸ், இங்க பாத்தீங்களா? இதுதான் நான் சொன்ன பாத் பாம். இதை தூக்கி நம்ம குளிக்கிற ஸ்விம்மிங் பூல் இல்லாட்டி டப்ல போட்டா அப்படியே இது வெடிச்சு நிறைய நொர நொறையா வரும். அதுல இருந்து நிறைய சோப் வரும். அதை வச்சு நம்ம குளிச்சோம்னா பயங்கர வாசமா இருக்கும் தெரியுமா?
ஏ ரோஸ், என்னது இது இப்படி ரவுண்டா பால் மாதிரி இருக்கு? அப்ப இது சோப்பு தானா? சோப்புன்னு சொல்ல வேண்டியது தானே?
கமான் bunty, சோப்புனா நம்ம தேய்ச்சி குளிச்சா தானே நொர வரும். இதை மூந்து பாரு, பயங்கர ஃப்ராக்ரன்ஸா இருக்கு. இந்த எல்லோ கலர் வந்து லெமன் கிராஸ் ஃப்ளேவர், இந்த ஆரஞ்சு வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர். அது இல்லாம கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கூட இருக்கு தெரியுமா? இதை நம்ம தேய்ச்சி குளிக்க தேவையில்லை, தண்ணியில போட்ட உடனே பாம் மாதிரி வெடிச்சு அதுல இருந்து நுறையா வரும். சூப்பர் ரோஸ் அக்கா. அக்கா எல்லாமே வாசம் சூப்பரா இருக்கு. அக்கா ஸ்ட்ராபெரி போடலாமா? செமையா இருக்கும்னு நினைக்கிறேன்க்கா. ஓகே சோட்டு பாப்பா, நான் கூட ஸ்ட்ராபெரி போடலாம் தான் நினைச்சேன், நீயும் அதையே சொல்லிட்ட. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஸ்ட்ராபெரி ட்ரை பண்ணலாம். ஏ ரோஸ், இப்போ ஒரு டப்ல ரெண்டு மூணு பாத் பாம் போட்டா என்ன ஆகும்பா? அது கூட சூப்பர் ஐடியா தான் நான்சி. ஃபர்ஸ்ட் ஒரு பாம் போட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எல்லா பாம்பையும் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா போட்டுடலாமே. ஓகே கைஸ், இப்போ நான் ஃபர்ஸ்ட் பாம் போட போறேன். எல்லாரும் நல்லா பாருங்க என்ன நடக்குதுன்னு, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். தண்ணி பட்ட உடனே இது அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும்.
ஹாய் அக்கா, தண்ணியில போட்டோன்னு அப்படியே நொர நொறையா வருதுக்கா. நீங்க சொன்னது கரெக்ட் தான், அப்படியே தண்ணியே கலர் மாறிடுச்சு.
வாசம் கூட ஸ்ட்ராபெரி வாசம் சூப்பரா வருதுக்கா. நான் எட்டி குதிக்கட்டுமா? டேய் சிண்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுடா. அந்த பாம்பு வெடிச்சு எவ்வளோ பெருசு ஆகுதுன்னு பார்த்தா தானே தெரியும். நீ அதுக்குள்ள எட்டி குதிச்சு கலக்கி விட்டுட்டீன்னா என்ன ஆகும்? அங்க பாத்தீங்களா, பாம் அப்படியே கரைஞ்சிட்டே இருக்குப்பா. அதுவும் அது தானா தன்னை தானே சுத்தி விட்டுக்குது. சூப்பர் ரோஸ், இந்த மாதிரி எல்லாம் எங்க ஊர்ல கிடைக்க மாட்டேங்குது. நீ தான் புதுசு புதுசா புடிச்சிட்டு வர ரோஸ். உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நான் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சிட்டு இருக்கேன். ஓகே, இன்னைக்கு உங்களுக்காக இந்த பாம் ஓபன் பண்ணிட்டேன். நாளையில இருந்து டெய்லி ஒவ்வொரு ஐட்டமா ஓபன் பண்ண போறேன். ஹே சிண்டு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சிண்டு?
ரோசக்கா, அந்த பக்கமும் கொஞ்சம் போய் அந்த பக்கமும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகட்டும்க்கா. அக்கா நான் இப்ப எட்டி குதிக்க போறேன். எவ்வளவு நேரம் தான் இந்த வாசத்தை சும்மா மோந்து பார்த்துட்டே இருக்கிறது. சூப்பரா இருக்குக்கா.
சிண்டுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் தான் குதிக்க போறேன். டன்டடாய், சூப்பரா இருக்கு ரோஸ். ஏ சீக்கிரமா எல்லாரும் வந்து குதிக்க வாங்க. நான்சி அக்கா தள்ளிக்கோங்கக்கா, நானும் உட்காந்துக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடி குதிச்சிட்டீங்களா? நான் அப்படியே ஜம்ப் தான் பண்ண போறேன்.
இன்னும் ஒரு டூ த்ரீ பாம்ஸ் போட்டதுக்கு அப்புறம் ஜம்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். பட் எனக்கு இப்பவே ஆசையா இருக்கு. ஸோ நானும் உங்களை மாதிரி ஜம்ப் பண்ண போறேன். வாவ், இந்த வாட்டர்ல குளிச்சா நம்ம ஹோல் பாடியும் ஸ்ட்ராபெரி ஸ்மெல் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஸ்.
எல்லாரும் குதிச்சிட்டீங்களா? தள்ளிக்கோங்க. நானு பப்ளு ரோஸ் இப்ப கடைசியா குதிக்க போறோம்.
ஏ bunty, இந்த பாத் பாம் கொஞ்சம் பாக்கி இருக்கு. நான் இதை அப்படியே கையில எடுத்து அப்படியே க்ரஷ் பண்ண போறேன். இது செமையா இருக்கு, பயங்கர சாஃப்டா இருக்கு தெரியுமா? இது அப்படியே கரைக்க கரைக்க செமையா வாசம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுதுல்ல, அப்படியே ஸ்ட்ராபெரி வாசம் ஊரையே தூக்குது.
ஏ நான்சி, இப்ப நான் அடுத்த ஃபிளேவரை கரைக்க போறேன். அது என்ன தெரியுமா? இதுதான் அக்வா ஃபிளேவர். அப்படியே நல்ல ஒரு வாசம் வரப்போகுது பாருங்க. அண்ணா அண்ணா என்னண்ணா நீங்களும் நான்சி அக்காவுமே எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கும் ஒரு பாம்பு கொடுங்கண்ணா, நானும் எடுத்து பிரிச்சு தண்ணியில போட்டு பாக்குறேன். ஹை அண்ணா, இது பாருங்கண்ணா, ஒயிட் அண்ட் ப்ளூ கலர்ல செமையா இருக்குண்ணா வாசம். அண்ணா, இத்தனை நாள் இது தெரியாம அந்த சோப்பு இந்த சோப்புன்னு யூஸ் பண்ணிட்டு இருந்தோமே. ரோசக்கா, நீங்க வரும்போது எனக்கும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்கக்கா.
ஓகே, இப்போ நான் ஜஸ்ட் என்னோட காலால இது எல்லாத்தையும் கரைச்சி விட போறேன். அப்பதான் ஸ்ட்ராபெரியும் இந்த அக்வா ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆகும். நான்சி அக்கா, நீங்க அப்படியே அந்த ஸ்ட்ராபெரி எடுத்து கரைச்சிங்கல்ல, இப்போ இந்த அக்வாவை நான் கையில எடுத்து கரைக்க போறேன். அக்கா, நீங்க சொன்ன மாதிரி பயங்கர சாஃப்டா இருக்குக்கா. ஹே சோட்டு, எதுக்கா என்னோட ஃபேஸ்ல இப்படி பூசி விடுற? கமான் சோட்டு, அதுக்கப்புறம் நானும் உன்னோட ஃபேஸ்ல பூசி விட்டுருவேன். லோட்டஸ் அக்கா, நான்சி அக்கா, இப்போ நான் எல்லாத்து ஃபேஸ்லயும் இதை பூசி விட போறேன். இங்க பாருங்க, சோப்புக்கு பதிலா இதை அப்படியே தேய்ச்சிக்கலாம்.
bunty அண்ணா, bunty அண்ணா, இதுல குளிச்சா இதுல இருந்து வர்ற வாசம் நம்ம மேல ஒரு வாரத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்னா. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன் வீக் குளிக்கவே தேவையில்லை, அவ்வளோ வாசமா இருக்கு.
டேய் சிண்டு, எனக்கு இப்பவே உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம போய் இதுக்கப்புறம் நல்ல தண்ணியில சோப் போட்டு குளிச்சாதான் நல்லா குளிச்ச மாதிரி இருக்கும். சும்மா அப்படியே உள்ள வந்து படுத்துக்காதடா. எல்லாரும் ஒரு தடவை உள்ள நல்லா குளியல் போட்டு வந்து படுங்க. ஓ my God Nancy, நீ சொன்னது கரெக்ட் தான். இந்த வாட்டர்ல ரொம்ப நேரம் இருந்தா எனக்கு பாடி எல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு. கமான் கைஸ், இந்த தண்ணி எல்லாம் கீழே ஊத்திட்டு போய் குளிக்கலாமா?
அக்கா, நான் தான்க்கா ஒண்ணு பண்ணுனேன்.
ஓ my God சிண்டு, எனக்கு அப்பவே டவுட்டா இருந்துச்சு. உண்மையை சொல்லு சிண்டு, இந்த வாட்டர்ல நீ என்ன மிக்ஸ் பண்ணிருக்க?
அக்கா, நீங்க தானே அப்படியே நுரையே வரலன்னு வருத்தப்பட்டீங்க, அதனால தான் கொஞ்சம் விம் ஜெல் மிக்ஸ் பண்ணேன்க்கா. இப்ப பாத்தீங்களா, எங்க அம்மா பாத்திரம் தேக்கும் போது விம் ஜெல் தான் மிக்ஸ் பண்ணுவாங்க, செமையா நுர வரும். இப்ப எவ்வளவு நுர வந்துருச்சு பாத்தீங்களா? எல்லாரும் ஜாலியா இந்த நுரையிலேயே விளையாடலாம்.
Oh my God, Vim gel பாடிக்கு போடக்கூடாது மேன். எதுக்காக இப்படி பண்ண? என்னோட பாடி எல்லாம் பயங்கர பர்ன் ஆகுற மாதிரி இருக்கு bunty. அட பாவி சிண்டு, என்னடா நீ இப்படி பண்ணி வச்சிட்ட? bunty, உன்னோட தம்பி என்ன வேலை பண்ணிருக்கான் பாத்தியா? அவனை நீ எதுக்குமே கண்டிக்கவே மாட்டியா bunty? இப்போ என்ன பண்றது சொல்லு?
ஏ லில்லி லோட்டஸ், நான் சொன்னா மட்டும் அவன் கேட்டுருவானா? அவன் எல்லாம் கொஞ்சம் கூட கேட்க மாட்டான்.
பட் சிண்டு பண்ணதுலயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அந்த பாத் பாம்ல இருந்து கொஞ்சம் கூட நுரையே வரல. இந்த விம் ஜெல் போட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய நுரை வந்திருக்கு.
லில்லி அக்கா, இப்படித்தான் நான் என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நீங்க திட்டுறீங்க, அதுக்கப்புறம் என்னோட அருமை உங்களுக்கு லேட்டா தான் புரியுது.
எல்லாரும் தள்ளிக்கோங்க, அப்படியே எட்டி உங்க மேலேயே குதிச்சிருவேன். தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க, குதிக்க போறேன். ஓகே கைஸ், லாஸ்டா ஒரு டைம் நானும் ஜம்ப் பண்ணிக்கிறேன். பட் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். தள்ளிக்கோங்க. ஹேய் நான்சி அக்கா, லில்லி அக்கா, லோட்டஸ் அக்கா, எல்லாரும் தள்ளிக்கோங்க. இப்போ என்னோட டர்ன். கடைசியா ஒரு தடவை நான் ஜம்ப் பண்ண போறேன்.